சோழவந்தான் பகுதியில் நெல் கொள்முதல் நிலையம் அமைக்காததால் 5000 நெல் மூட்டைகள் சேதம் அடைந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் குற்றச்சாட்டு. மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் சோழவந்தான் தொகுதியில் உள்ள வாடிப்பட்டி தெற்கு ஒன்றியத்தின் சார்பில் இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி உறுப்பினர்கள் சேர்க்கை மன்னாடி மங்கலத்தில் நடைபெற்றது. வாடிப்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் கொரியர் கணேசன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிகள் முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் கலந்து கொண்டு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். ஆர்.பி. உதயகுமார் பேசியதாவது. சோழவந்தான் பகுதியில் நெல் கொள்முதல் திறக்காமல் 5000 நெல் மூட்டைகள் தேக்கமடைந்ததாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அதேபோல செல்லம்பட்டி பகுதியில் 500 ஏக்கருக்கு நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. அங்கேயும் நெல் கொள்முதல் நிலையம் திறக்காமல் நெல் மூட்டைகள் தேக்கம் ஏற்பட்டுள்ளது. அரசு கொள்முதல் நிலையங்களில் தனியாருக்கு கொடுத்து விட்டனர். அந்த தனியார் சார்கள் யார்? கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் நெல் கொள்முதல் நிலையங்கள் தனியாருக்கு தாரை வார்க்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு விவசாயிகள் ரோட்டில் நெல்லை கொட்டி இருப்பது நமக்கு வேதனை அளிக்கிறது. இதே சோழவந்தான் தொகுதியில் 15 நெல் கொள்முதல் நிலையங்கள் இருந்ததை கூடுதலாக 40 நெல் கொள்முதல் நிலையமுயர்த்தி தந்தோம். அதிமுக ஆட்சியில் நெற்றில் வைக்கும் காலனா காசு கூட அதிமுக நிர்வாகிகள் விவசாயிகளிடம் வாங்கவில்லை. அம்மா ஆட்சி காலத்தில் 2136 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு உடனுக்கு உடன் பணம் வழங்கப்பட்டது. கடந்த 4 ஆண்டுகால திமுக ஆட்சியில் நெல் கொள்முதல் நிலையங்களில் கட்டமைப்புகளை ஏற்படுத்திய தவறியதால் 840 கோடி மதிப்பில் நெல் மூட்டைகள் சேதம் அடைந்துள்ளன. கடந்த 2016 அம்மா ஆட்சியில் 5319 கோடி, 2021 ஆண்டு எடப்பாடியார் ஆட்சியில் 12,110 கோடி என 17,429 கோடி ரூபாயை விவசாயிகள் வாங்கி கடனை ரத்து செய்தது அம்மாவின் அரசாகும். எடப்பாடியார் நான்கரை ஆண்டு கால ஆட்சியில் மட்டும 12,000 கோடி அளவில் பயிர் காப்பீட்டு தொகை வழங்கப்பட்டது. ஆனால் ஸ்டாலின் இந்த நான்காண்டுகால திமுக ஆட்சியில் வெறும் 5,720 கோடி தான் வழங்கப்பட்டது. வறட்சிக்காலங்களில் எந்த மாநில முதலமைச்சரும் வழங்காத நிலையில், 2247 கோடியை வழங்கிய ஒரே முதலமைச்சர் அம்மா தான். ஸ்டாலின் ஆட்சியில் வறட்சி நிவாரணமாக ஒரு பைசா கூட விவசாயிகளுக்கு வழங்கவில்லை. இன்றைக்கு வெற்றிலை விவசாயிகள், தென்னை விவசாயிகளை ஆகியோரை காக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து போராடி வருகிறார். இன்றைக்கு மக்களை சிந்திக்காத ஸ்டாலின் அரசு ஒரு நிமிடம் கூட ஆட்சி செய்யும் தார்மீக உரிமையை இழந்துவிட்டது. உலக பிரசித்தி பெற்ற இந்த சோழவந்தான் தொகுதியில் வருகின்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை நீங்கள் பெற்று தர வேண்டும் என்று கூறினார்.
அது மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரும்.
அது மாதிரிதான் ஒரு அரசு மக்களிடத்திலே வரியை வசூலிக்கிற போது அந்த மக்கள் அச்ச ஒரு முதுகெலும்பு உடைச்சிடாம, இப்ப நமக்கு அச்சு முறிஞ்சு போச்சு, வரி போடுறது இல்லை, மின்சார கட்டணம், வீட்டு வரி எல்லாம் உயர்ந்து போச்சு. நேற்று வந்து செல்லம்பட்டி உசிலம்பட்டி தொகுதியில நாங்க இருக்கிற போதெல்லாம் எப்படி இந்த விவசாயிகளுக்கு நாங்கள் செய்து கொடுத்தோம். சோழவந்தான் அருகே நெல் கொள்முதல் நிலையம் திறக்காததால் 5000 நெல் மூட்டைகள் தேங்கி விவசாயிகள் வேதனை செய்தி. நாராயணபுரம்னு எங்க இதில் வந்து சொன்னாங்க. நாராயணபுரம் தானே உசிலம்பட்டி செல்லம்பட்டியில 500க்கு அதிகமான ஏக்கர்ல பரப்பளவுல நெல் சாகுபடி செய்யப்பட்டது. அதை என்ன செய்வாங்க, கிராம பொதுமக்கள் அந்த அரசு நேரடி கொள்முதலை நிர்வகிப்பாங்க. யாரு? அவர் தான் இவர், இவர் தான் அவர், அவர் தான் இவர், இவர் தான் அவர். புரிஞ்சவங்க புரிஞ்சுங்க, புரியாதவங்க விட்டுருங்க. தனியார் யார் அந்த சார்? தனியாருக்கு அந்த நெல் கொள்முதல் அரசு நெல் கொள்முதல் தான் கொடுக்குறாங்க. உடனே ஒட்டுமொத்தமா உசிலம்பட்டி தொகுதியில செல்லம்பட்டியில நேற்று தன்ராஜ், மகேந்திர பாட்டி, ஒன்றிய செயலர் ராஜா எல்லாம் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டாங்க. இதை உதயகுமார் சொல்வதற்கு தகுதி இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் தம்பி என்கிற அந்த உரிமையோடு, புரட்சி தலைவி தமிழசாமி அம்மாவின் பிள்ளை என்கிற அந்த உரிமையோடு நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு 15 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருந்த அரசு கொள்முதல் நிலையத்தை திமுக அரசு இந்த மாவட்ட நிர்வாகம் என்று சொன்னால் எங்கே போகுது தமிழ்நாடு? ஆனால் நாங்கள் இருக்கிற போது இன்றைக்கு எவ்வளவு கொள்முதல் நிலையங்களை இங்கே திறந்திருக்கிறோம். 2136 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டு, முக்கியமா கவனிக்கணும் முனியஞ்சனே, உடனுக்கு உடனே பணத்தை கொடுத்த அரசு எடப்பாடியார் அரசு. நீங்க என்ன பண்றீங்க விவசாயிகளுக்கு? மாணிக்கம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது, கருப்பையா அவர்கள் இருக்கிற போது அவர்கள் கோரிக்கை வைப்பாங்க என்னிடத்துல. டெப்டி கலெக்டர் நான் தான் நியமனம் பண்ணுவேன். 15 நெல் கொள்முதல் இருந்ததா 46 நேரடி நெல் கொள்முதலமாக இந்த சோழவந்தான் தொகுதியிலே விவசாய கோரிக்கையை வைத்து செஞ்சிருக்கிறோம். நாங்க இப்போ இந்த மன்னாடி மங்கலத்திலிருந்து கேட்கிறோம், அந்த அரசுக்கு துணிவு இருக்குமானால் விவசாயிகளை பாதுகாக்கிறேன் என்று சவால் விடுகிறீங்க. அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை அமைப்பதற்கு இந்த அரசு முன்வருமா? இல்லை, விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிற அரசு திமுக அரசு என்பதை இந்த சோழவந்தான் குற்றம் சாட்டுறார். விடவே மாட்டார்.
அண்ணே உடனே அமைக்கணும், நெல்லாம் உடனே கணக்கு டெப்டி கலெக்டர் கூப்பிட்டுருப்பார். எந்தெந்த ஊர்ல வாடிப்பட்டியில எத்தனை நெல் கொள்முதல் நிலையம்? 5 பாரு. சரின்னு பார்த்தா 15 போட்டுருவாரு. நீங்க விவசாயிகளுக்காக எங்க தனிப்பட்ட முறையில நாங்க நெஞ்ச வைத்து சொல்றோம், தனியார் யாரும் அதுல ஒத்த பைசா எங்க கட்சி நிர்வாகிகள் இங்க இருக்கிற போது நெற்றில வைக்கிற காலமா கூட விவசாயத்திலிருந்து பெறாதவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க சாக்குன்றான், தூக்குறதுக்குன்றான், இறக்குறதுக்குன்றான், வைக்கிறதுக்குன்றான், என்னதான் கண்டுபிடிப்பான்னு தெரியல, எப்படிதான் கண்டுபிடிக்கிறான். நெல் கொள்முதல கொள்ளையா, கொள்ளையோ கொள்ளை. இதெல்லாம் நீங்க சோழவந்தான் தொகுதியிலிருந்து வேடிக்கை பார்க்க கூடாது. இதுக்கெல்லாம் நம்ம முடிவு கட்டணும். கடந்த 4 ஆண்டுகளில் இப்ப நாங்க சொல்ற 2136 ராமலிங்கம் 2136 நம்ம திமுக 4 ஆண்டுகளில் எத்தனை அரசு நெல் கொள்முதல்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள், அதனால் எத்தனை நமக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கிறது? 840 கோடி. இந்த திமுக ஆட்சியில கடந்த 4 ஆண்டு காலத்துல உரிய முறையில நேரடி நெல் கொள்முதல் அமைக்காத காரணத்தினால் 840 கோடி மதிப்பிலே நெல் மூட்டைகள் சேதம். யார் அப்ப வீட்டு காசு? ரத்தத்தை வேர்வையாக சிந்திய விவசாயிகள் இன்றைக்கு நட்டம் அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை எப்படி இந்த நாடு பொறுத்துக் கொள்ளும்? ஆகவேதான் இன்றைக்கு நாங்க இன்னைக்கு சொல்றோம். 2000.